என் மேலே இரக்கம் இல்லையா? என் மேலே உங்களுக்கு பாவம் தோணலையா? என்னை சுற்றி இருக்கிற 10 பசங்களுக்கு நான் எதில் சாப்பாடு போடுவேன்? 20 கிலோ புழுங்கல் அரிசியும் கட் பண்ணிவிட்டு 10 கிலோ பச்சரிசி, 10 கிலோ புழுங்கல் அரிசியும் தாரீங்களே. என் பிள்ளைகளுக்கு வெளியே இருக்க பசங்களுக்கு நான் அதில் சாப்பாடு பச்சரிசியில் போட்டேன்னா சொறி சொறின்னு சொரியுதுங்களே. 10 ரூபா செலவு 20 ரூபாயா ஆகுதே. நான் இருக்கிற சூழ்நிலைக்கு நான் அரிசிக்கு எங்கே போவேன்? புழுங்கல் அரிசிக்கு ஏன் இப்படி கொடுமை பண்ணுறீங்க? பெண் நாய்ங்களை கொண்டு போய் தயவு செஞ்சு கருத்தடை பண்ணுங்க. கருத்தடை பண்ணிவிட்டு இங்கேயே கொண்டு வந்து விட்டுடுங்க. அப்புறம் வந்து என்ன மாதிரி ஏழைங்களோட நிலைமை நினச்சி பாருங்கள். இந்த மாதிரி ஜீவன்களை வச்சுருக்கிறவங்க தனக்குன்னு யூஸ் பண்ணுறத விட அவங்களுக்குன்னு செலவு பண்ணுறது தான் அதிகம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்களா, அதுங்களுக்கு பச்சரிசி போட்டு தயிரில் சாப்பாடு போட்டாலும் சாப்பிட மாட்டேங்குது, பாலில் சாப்பாடு போட்டாலும் சாப்பிட மாட்டேங்குது. எனக்கே அது ஒத்துக்கல, சொரிஞ்சுன்னு இருக்கிறேன். அவங்களும் அந்த மாதிரி தான் கஷ்டப்படுறாங்க. புண்ணே வருது அவங்களுக்கு சொரிஞ்சு சொரிஞ்சு. தயவு செஞ்சு இந்த சிஸ்டத்தெல்லாம் இப்படி கொண்டு வந்து கொண்டு வந்து எங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் பாடாப்படுத்துறீங்களே, இந்த வெளியே இருக்கிற பிள்ளைங்களெல்லாம். இந்த நாயும் பொழைக்க தெரியல, அந்த நாய்ங்களுக்கும் பொழைக்க தெரியலையே. நாங்கள் என்ன பண்ணுறது? எங்களை காப்பாற்றுங்க கடவுளே.